காய் மக்களே, நான் உங்கள் Zakir. Kolathur water canal road மாதனாங்குப்பத்தில் தாங்க நிற்கிறோம். மெயின் இந்த ஜங்ஷன் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஏரியா. வாட்டர் கனால் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர்ல மாதனாங்குப்பத்தில் ஒரு அருமையான நார்த் ஃபேசிங் ப்ராப்பர்ட்டி. ஒரு கிரவுண்டு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், அரை கிரவுண்டு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இருபதுக்கு அறுபது இருக்குது, நாற்பதுக்கு அறுபது இருக்குதுங்க. உடனே வீடு கட்டி குடியார மாதிரி ஒரு அருமையான அட்மாஸ்பியரில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கோம். வாங்க ஏ டு செட் விலாவரியாக பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மெயின் லொக்கேஷன்ல இருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் நம்ம வந்து கொளத்தூர் டச் பண்ணிடலாம். ஒரு கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி டச் பண்ணிடலாம். ஒரு மெயினான லொக்கேஷனில் ஒரு ரீசனான ப்ரைஸில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டேங்க. இதாங்க ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன். பாருங்க, நல்லா ப்ராடான பெரிய ரோடுகள், ரொம்ப அழகாக டீசெண்டாக இருக்கும் ஏரியா. ரைட் அண்ட் லெஃப்டில் பாருங்க, எவ்வளோ அழகான வீடுகள் நிறைஞ்ச பகுதி. ஒரு குறுகிய காலத்தில் வேகமாக இது டெவலப் ஆன ஏரியாங்க. பார்க்குற போதே தெரியும் உங்களுக்கு எல்லாமே வீடுகள்லாம் புது புது வீடுகளாக இருக்கும். அன்றாட தேவைக்கான எல்லா பொருட்களும் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளுக்கு கிடச்சிருங்க. ஓகே, கட் பண்ணிக்க. வர்ற வழிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா thirty feet road, forty feet ரோட்டில் தாங்க வர்ற வழிகள்லாம் அமைஞ்சிருக்குது. மெயினாக ஒரு நல்ல பெரிய ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரௌண்டிங் பாருங்களேன், ரொம்ப அழகான ஒரு அட்மாஸ்பியரில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கும். சிஎம்டிஏ அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி நார்த் ஃபேஸிங் வடக்கு வாசலில் இருபத்தி நாலு அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க அந்த நம்ம ப்ராப்பர்ட்டி. மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி விற்பனைக்கு இருக்குது. ஆயிரத்தி இரநூறு சதுரடியும் தர ரெடியாக இருக்காங்க, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியும் தர ரெடியாக இருக்காங்க. ஒரு சதுரடியோட விலை ஆறாயிரத்தி முந்நூறுரூவா. ஆறா ஆயிரத்தி இரநூறு சதுரடி வாங்குறவங்களுக்கு எழுபத்தஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. இல்லை மொத்தமாக எனக்கு வேணும் அப்படின்னாலும் ஒரு கோடி ஐம்பத்தோரு லட்ச ரூபா வருங்க. நேரடி ஓனர் விற்பனையில் வந்துருக்குது. இது ஒரு மெயினான ஒரு நல்ல லொக்கேஷன், சொல்ல போனால் நல்ல கனெக்டிவிட்டி உள்ள லொக்கேஷன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு கொளத்தூர் நம்ம டிஆர்ஜியெல்லாம் நம்ம டச் பண்ணிடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய விநாயகபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டே கால் கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். அம்பத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு டு நாலரை கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், மார்க்கெட் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. வேலம்மாள் ஸ்கூல் ஆகட்டும், எவர்வின் ஸ்கூல் ஆகட்டும், பாருங்க பேசிட்டு இருக்கும்போது பஸ் போகுது, எவர்வின் ஸ்கூலோட பஸ்ஸு. இந்த மாதிரி வந்து சோகாலிகா காலேஜ் ஆகட்டும், பாலாஜி ஸ்கூல் ஆகட்டும் எல்லாமே இங்கே வந்து ஒரு மெயினான ஒரு லொக்கேஷனில் இருக்கனால உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா டார்வின் ஸ்கூல் ஆகட்டும், தொடர்ச்சியாக ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட்டு எல்லாமே பக்க பக்கத்தில் இருக்கனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கனெக்டிவிட்டியில் நல்ல மெயின் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். மெயினாக வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுற போது தான் உங்களுக்கான பட்ஜெட்டுக்கான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும் போது அதை நீங்கள் வாங்குறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு அமையும். நான் உங்கள் Zakir, C S K real estate.